அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிட கலையை கற்றுத்தந்த அத்தனை குருமார்களுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவிக்கிறேன். நான் இன்னைக்கு போடக்கூடிய வீடியோ என்னன்னா ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் ரிஷப ராசிக்கு. சரியா? சரி, ரிஷப ராசிக்கு நமக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது ராசி, இந்த ரிஷப ராசியோட அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. இந்த மாதம் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ராசி அதிபதி அந்த மாதம் நல்லா இருந்தாலே அந்த மாதம் பூரா நல்லா இருக்குங்க. சரி, அப்போ ராசி அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கார்? 4ஆம் வீடுன்னு சொன்னால் திக்பலம்னு சொல்லுவாங்க. அப்போ நல்லா திக்பலமாக அவர் இருக்கிறார். சரியா? அப்போ அந்த இடத்துல இருந்து அவர் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும்? அவர் யாருன்னு பார்க்கணும். 1, 6க்கு அதிபதி 4ஆம் வீட்டில். அவருக்கு ஒரே ஒரு பார்வை தான் உண்டு, 7ஆம் பார்வை. அவர் 10ஆம் வீட்டை பார்க்குறார். ஓகே, அப்போ இந்த மாதம் பூராவும் உங்களுக்கு பாருங்க, ஈஸியாக புரியதான் சொல்லி 4, 6, 10 இதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். 4, 6, 10 தான் இந்த ராசி அதிபதி செய்வார். அப்போ 4, 6, 10னா நல்லா தானே, வளர்ச்சி தானே, பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்குமா, ரெட்டப்படை தானே, அப்போ நல்லா இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்னெல்லாம் இருக்குது? வீடு, வாகனம், சொத்து எல்லாம் இருக்கா? அப்போ உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த மாதம் வாங்கலாம். வாங்கி ஒரு ஆடிப்பெருக்குக்கு அட்வான்ஸ் போடலாம். சரி, இப்போ வீடு வாடகைக்கு நீங்கள் விட்டுருப்பீங்க. அந்த வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வராமல் இருக்கும். அப்போ வாடகைக்கு வர்றதுக்கு ஆள் இருக்குது. ஓகே, அது இவ்வளோ நாள் வாடகை வருமானம் வராமல் இருந்திருக்கும். அந்த வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. லீஸு கூடலாம் நினச்சிருப்பீங்க, ஆள் கிடைக்கும். அப்போ ஈஸி தானே உங்களுக்கு, வருமானம் வர்றதுக்கு ஒரு வழி இருக்கா? அப்புறம் சுக்கிரங்கிறது யார்? அதோட இதெல்லாம் என்னது? சில்வர், வெள்ளி வியாபாரம். அப்போ வெள்ளி வியாபாரம் நல்லாயிருக்கும். கவரிங் கடை நல்லா போகும். ஓகே, அப்புறம் வாகனம். அப்போ வாகன தொழில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஓகே, அதை 10ஆம் இடத்தையும் அவர் பார்க்குறதுனால ஷோரூம் அவங்க வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய வண்டி சேல்ஸ் ஆகும். அப்போ 6ஆம் இடத்த அதிபதியாக இருக்கிறதுனால ஒர்க் ஷாப்புக்காரங்களுக்கு நல்ல வேலை நடக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து செவ்வாயும் சனியும் சுக்கிரனை பார்க்கறதுனால வண்டியில் சின்ன சின்ன ரிப்பேர்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ தானே ஒர்க் ஷாப்புக்கு வேலை வரும். அப்போ இது எல்லாமே நடக்கும். ஓகே, அப்போ சுக்கிரனால நமக்கு நன்மை தான். சரி, இந்த சுக்கிரன் வீட்டில் யாரெல்லாம் இருக்கா பாருங்க, செவ்வாயும் குருவும் இருக்கிறாங்க. அப்போ செவ்வாய்ங்கிறது யாருன்னு பாருங்க, 7ஆம் வீட்டு அதிபதி. இல்லை, ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா பாருங்க, உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ செவ்வாய்ங்கிறது 12ஆம் வீட்டு அதிபதி, குரு வந்து 8ஆம் வீட்டு அதிபதி, சுக்கிரன் 6ஆம் வீட்டு அதிபதி. அப்போ 6, 8, 12 இல்லையா? இந்த மூணுமே ஒரு கிரக ஒரு இதில் சேர்ந்து இருந்தால் உங்கள் டாக்டர் படிக்கலாம். ஓகே, டாக்டர் படிக்க ரொம்ப அருமையான ஒரு இது. இதே மாதிரி உங்கள் ஜாதகத்துலேயும் இருந்துன்னா 6, 8, 12 சேர்ந்து இருந்தால் மருத்துவ தொழிலுக்கு நல்லது.
அப்போ இப்போ நீங்கள் மருத்துவ ஃபீல்டில் போகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இப்படி இருந்தால் நல்லா கிடைக்கும். நீங்கள் எழுதி போட்டிருந்தா கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து பணம் கொடுத்து ஏறக்கூடாதுங்க டாக்டருக்கெலாம். ஓகே, நீங்கள் பணம் நிறைய கொடுத்து படிச்சிருவீங்க. நாங்கள் டாக்டர் ஆஸ்பத்திரி போகிறதுக்கே பயப்படுறோம், பில்லை பார்த்து பயப்படுறோம். ஓகே, அதனால் நீங்கள் இப்போ அரசு கிரகங்கிறது செவ்வாய். இந்த செவ்வாய் கிரகம் இருக்குன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அமைப்பு இருந்தால் ரொம்ப அற்புதம். ஓகே, சரி. இப்போ இந்த இதில் வந்து யார் ஏழாம் வீட்டு அதிபதி அதில் இருக்கிறார். அவர் எங்கெல்லாம் பார்க்குறாரு? 4ஆம் வீட்டையும் பார்க்குறாரு, 8ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. ஈஸியாக புரியுதா? அப்போ ஏழுனா 7 4 8 இந்த இடத்த பார்க்குறாரு. இப்போ உங்களுக்கு என்ன தெரியுமா, 7ஆம் இடம்ங்கிறது கிஃப்ட்டு. இந்த மாதம் பூரா உங்களுக்கு நிறைய கிஃப்ட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாரோ சஸ்பென்ஸாக கொண்டு கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த கல்யாணம், ஏழுனா கல்யாணம் தானே. இப்போ நீங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க. அந்த கல்யாண வீட்டில் உங்களை பார்த்த உடனே யாராவது சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, இந்த பொண்ணு நல்லா இருக்கே, இதை கேட்கலாமே, இது யார் வீட்டு பிள்ளை அப்படின்னு கேட்பாங்க. ஆ, இது பொண்ணு வீட்டு பிள்ளை, என் தாய் வழி சொந்தம் இப்படி சொல்லுவாங்க. சொல்லி அப்போ இந்த பொண்ணை கேட்கலாம் அப்படிங்க. ஏன்னா 4ஆம் வீட்டை பார்க்குறாரு இல்லையா? அப்போ தாய் வீடு சொந்தத்துலேருந்து ஒரு திருமணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் சொந்தங்கள்லாம் முன்னால் கல்யாணம்லாம் வரும். இப்போலாம் அப்படி இல்லை. இப்போ நம்ம போகிறதே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, சரி. அப்புறம் பாருங்க, அப்போ ஏன்னா குருவோட பார்வை 7ஆம் இடத்துல படுது. அப்போ கல்யாணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ நல்ல பொருளாதாரம் இருக்குது, திருமணமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். அப்புறம் 2ஆம் இடத்துல 2 5க்கு அதிபதி புதன், புதன் 4ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 2ஆம் அதிபதிங்கிற தனக்காரகன், தனக்காரகன் வளர்ச்சியாக 4ல் இருக்கார். 2க்கு 2 4 தானே, வளர்ச்சி தானே. அப்போ பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தனம் எந்த வழியிலையும் வரும். அப்போ புதன்கிறது என்னது? காலி மனை. இப்போ ஒரு ஃப்ளாட் வாங்கி போடலான்னு ஒரு நினைப்பீங்க, நிச்சயமாக வாங்கி போடலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கீங்களா? நீங்கள் முன்ன ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க. ஏன்னா இப்போ புதன் இதில் வக்ரமாக இருக்கிறதுனால அதுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்தையும் வாங்கி போடக்கூடிய அமைப்பு வரும். அந்த மாதிரி வாங்கலாம். அதில் கூட சுக்கிரன் இருக்காரா? அப்போ அந்த இடத்துல வீடு கட்டணும்னு நினச்சாலும் கட்டலாம். ஓகே, சரி. அப்போ புதனாலே நமக்கு நன்மை. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி 4ல் இருக்காரு. குழந்தை கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். ஓகே, அது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் 5ஆம் அதிபதி உயர்கல்வி. அப்போ உயர்கல்வி சீட்டு கிடைக்கும். பொதுவாக அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு 2 5 கூடிய புதன் லாயர் படிக்கலாம். லா படிக்க ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா 2ஆம் இடம் தானே வாக்குஸ்தானம். இப்போ வாக்குதான் தந்திரமாக பேசுவாங்க, நெளிவு சுழிவாக பேசுவாங்க. அப்போ அவங்களுக்கு புதன் நல்லா உங்கள் ஜாதகத்தில் அமைப்பில் இருந்தால் நீங்கள் லா படிக்கிறது நல்லது. சரியா? அப்போ புதன் கிரகமும் நமக்கு நல்லதான் வேலை செய்கிறாரு. நம்ம மாத கிரகங்களை தான் பார்க்குறோம். அப்புறம் சூரியனை பாருங்க. சூரியன் 4ஆம் இடத்த அதிபதி பாதி நாள் 15 நாள் 3ஆம் வீட்டில் இருப்பார். அப்போ 3ஆம் வீட்டில் இருக்க எனது முயற்சி ஸ்தானம். அப்போ சூரியன் எப்பவுமே ரெஸ்ட்டே எடுக்க மாட்டார் இல்லையா? ஒளி கிரகம் எப்பவுமே ரெஸ்ட்டு கிடையாது இல்லையா? அதனால ரெஸ்ட் எடுக்க மாட்டார், முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், அஞ்சரை வழியின் மூலமாக படிக்கலாமா, இதில் காசில் தங்கி படிக்கலாமா, கரஸில் படிக்க, இப்படி ஒரு படிப்பில் நிறைய முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. அவங்க எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும். சகோதர சகோதரங்கள்லாம் நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க. பொதுவாக சூரியனுங்கிறது என்ன தெரியுமா? ஆபரணம். அதான் நம்ம கழுத்தில் அணியக்கூடிய ஆபரணம். அதான் சுக்கிரங்கிறது இந்த சின்ன கம்மல், இதெல்லாம் மூக்குத்தி, இதெல்லாம் தான் சுக்கிரன். குரு வந்து பிஸ்கட்டு. அப்போ ஆபரணம்னு சொன்னால் சூரியனை தான் சொல்லணும். அப்போ சூரியன் மூணாம் வீட்டில் இருக்கா, மூணாம் வீடு கழுத்து. இப்போ ஒரு செயின் வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் செயின் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வாங்கலாம். ஒரு காப்பு வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம். ஓகே. அப்போ சூரியன் 15ஆம் தேதி பிறகு நாலாம் வீட்டுக்கே வந்துவார், அவரோட வீட்டுக்கே வந்துவார். பொதுவாக நாலாம் வீடுங்கிறது கேந்திரம். கேந்திரத்தில் கேந்திர ஸ்தானாதிபதியே வர்றாரு. இதில் வந்த பிறகு சூரியனும் புதனும் சேர்றாங்களா? சூரியனும் புதனும் சேர்ந்தா என்னது? புதன் ஆதித்ய யோகம். அப்போ ஆதித்யா, அது கூட சுக்கிரனும் சேர்றாரு. அப்போ முக்கூட்டு கிரகமாக சேரும். அது கூட சுக்கிரனும் சேர்ந்தா முக்கூட்டு கிரகம் சேரும்போது நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே பாருங்க, ரிஷபராசி யோகாதிபதி யாரு? சனி. சனி பகவான் பார்வை இருக்கு. அப்போ அவரும் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறனால அப்போ உங்களுக்கு இந்த மாதம் பூராம எல்லா கிரகங்களுமே நல்ல சப்போர்ட்டாக இருக்கு. ஓகே. அப்போ ராகுவும் 11ஆம் பார்வையாக பார்க்கறனால டாக்டர் படிக்கலாம், இது படிக்கலாம், எல்லாத்துக்குமே நல்ல சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உயர்கல்வி, தனம் எல்லாமே கிடைக்க போகுது உங்களுக்கு. ஓகேயா? சரி, அப்போ நாளைக்கு நம்ம மிதுனராசி பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.